லைவ் போடலை.
என்ன யூடியூப் சேனல் பேர் என்ன?
தமிழன் கலாச்சாரம் சொல்லி அடிங்க.
தமிழன் கலாச்சாரம்.
ஆ.
ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதிப்பது போலே
உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே. தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதிப்பது போலே
உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒரு தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் அணையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ?
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதிப்பது போலே
உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவில் தொட்டு இழுப்பது அந்த மாலை பொழுதை காலில் இதை தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உறவு சேரும் வரை கண்களை வட்டோடு, ஊரு உறவு சேரும் வரை தன்னுடைய போது மனமாலை தோழி
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதிப்பது போலே
உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே
மனை விட்டு கொடுத்திடலாமோ, மனை விட்டு கொடுத்திடலாமோ.
வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. என்னடி
இப்பத்தே ஊர்ல செருப்படி வாங்க போற நீ. எல்லாரும் தண்ணியை தொளிச்சு விடுவாங்க, நீ என்ன முண்டை ஊத்திக்கிட்டு இருக்க? காது எதுக்குள்ள போயிடாம அப்படியேவா ஊத்துறது?
கொலுசுலாம் பத்தல.
இந்த ஒரு பெருசு.
இவன் என்னடி பண்றா போய்?
ஏண்டா யாராவது ஒரு பாட்டியாவது எந்திரிச்சு ஏதாவது பொம்பளைய
ஏய் என்னடி இது?
நம்ம ஊர்ல நேர்ந்து விட்டுட்டோம்மா. மேம்
ஏய் இங்க வாடி போதும்,
அந்த நடைய பாருவேன், அந்த கம்பர்ரா. டே
அப்படியே டோல் கட்ட நடந்த மாதிரியே இருக்காரு.
உன் வேலையை டோலுக்குள்ள பாக்கணும். இங்கே வந்த
இருக்கட்டும். அதனாலயே அப்பா வந்து நம்மள காவல் பார்க்க சொல்லிருக்கா. இது யாரு புதுசா?
அம்மா இவங்களை தெரியலையா யாருன்னு?
விலகி கடி, தள்ளி கடி.
நேரா பாருங்க, கை காட்டில சாட்டி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்பப்ப.
வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
தாங்களுடைய ஆசீர்வாதத்தோட என்னைக்கு நல்லா இருப்பாம்மா.
நல்லா இருக்கணும் எப்பயுமே. அதனால அப்பா ஒண்ணு புதுசா வேலைக்கு சேர்த்திருக்காரா?
ஆமாம்மா.
அப்படியா?
ஏம்மா அப்பா என்னைக்கு என்னை சேர்த்து வச்சாரு இன்னைக்கு தெரியலன்றீங்களம்மா.
ஆ, வேலைக்கு முன்னாடி சேர்த்துட்டாரா?
ஏம்மா அங்க கேளுங்கம்மா, எப்ப சேர்த்து வச்சாரு என்ன?
இருக்கட்டும். அதனால நம்ம எல்லாம் கண்ணும் கருத்துமா காவலுக்கு போறேன்.
ஆமாம்மா.
ஆட்டி அழைச்சவளை வீட்டை கெடுத்தவளை, இப்படி இவ்வளவு ஆட்டம் வேணாம். அதனால நம்ம வந்து காவல் பார்க்க போறோம். கண்ணும் கருத்துமா காவல் பார்க்கணும். ஏ பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். ஏய் அங்க பாரு, ஏ தள்ளி விட்டுறாதடி குளத்துல, பாவம் அவ. இங்க பாரு, குயில்கள் கூவதும் மயில்கள் ஆடுவதும்.
ஏய் பாவடைக்கு ஜாரிக்கல ஓடுரு.
சந்தோஷமா இருக்கா?
ஏண்டி இங்க வாரு,
என்ன பல்லக்கானா?
என்ன ஓட்டப்போல் பொம்பளையா இருக்கு? ஐயா,
ஏத்தா ஏத்தா, இந்த பொம்பளை ஆடையில சேர்க்காதீங்க.
பூதி வேணா பாடு.
எப்படி இருக்கு இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
இவளுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருந்திருந்தா நீ யாரும் சாணா வயல்ல ஒரு 10 ஏக்கர்னாலும் வாங்கியிருப்பேன்.
ஆஹா,
இப்ப என்ன உனக்கு மதுரையில ஒரு இடம் ரெடியா இருக்கு.
என்ன சத்தனை சுடுகாடா?
தத்தநேரி
டேய் அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே.
இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க, எனக்குன்னா எத்தனையோ நரி இருக்கலாம், தத்த நெறி எடுத்து கேட்டு கொடுத்து வைக்கிறது பெரிய ஒரு புண்ணியம்.
சொல்லுதா, அந்த இடத்துக்கு போறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமா, புராணத்திலே இடம் பெற்ற இடம்ல
அது அட்வான்ஸ் போட்டு வச்சிருக்கு.
அது இன்னொன்னு உனக்கு ஒரு பட்டா போட்டு வச்சிருக்கேன் அழகிய நல்லூர்ல.
சொல்லுதா.
டேய் சரி, அதனால நம்ம வந்து அப்பா சொல்ற காவல் பாக்குறதுக்கு நம்மளாம் நல்ல பிள்ளைங்களா சேராம சேர்ந்துருக்கோம், கூடாம கூடி இருக்கோம். அதனால ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கப்புறம் காவல் பார்ப்போமா?
ஆமாமா போலாமே.
இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படிமா இருக்கு
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் எனும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகனீ.
அமுதாக்கா?
தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்றும் என்று, வண்ணச்சோலை வானம் பூமியாவும் இன்பம் என்று, இந்த கோலம் நாளும் காண நானும் நீயும் பங்கு. கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில் ஆடும் நானே தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் பேரே வரும் தேவன் மகன் நீயோ. வெள்ள பேசும் கள்ள பார்வை ஜாதி பூவின் மென்மை, சொல்ல போகும் பாடல் நூறு ஜாடை காட்டும் பெண்மை, முள்ளில் ஆடும் தாளை போல தோகை மேனி உண்டு, இந்த கோலம் நாளும் காண நானும் நீயும் பங்கு. அந்த நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமா, அந்த
நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ?
காணாததும் கேளாததும் காதலில் பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
கொடியாரோ.
லல்லலல லல்லலல லல்லலல. ஏய் எவாடி, ஏய் நான் ஒரு கனவு கண்டேன்டி.
கனவா?
ஆமா.
என்ன கனவுமா?
சொல்றீங்க உங்கள் வயசு
என்னம்மா உங்க கனவுலயே வந்தா?
ஆ
ஏமா சின்ன வயசுல கனவுமா?
என்ன?
ஏய், கனவு வர்றதுக்கு சின்ன வயசு என்ன பெரிய வயசு? நீ லூசு முண்டை.
ஆ
உங்க கனவுல எப்படிமா இருந்துச்சு?
கனவுல யார் வந்தா தெரியுமா? அவர் எப்படி இருந்தார் தெரியுமா?
யாருமா? எப்படி இருந்தாரு சொல்லுங்க.
சொல்லவா? அப்பா கிட்ட போய் சொல்லக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன், சத்தியமா சொல்ல மாட்டேன்.
சொல்லவே மாட்டேன்.
சொல்ல மாட்டியா? சரி. அவர் வந்து கையில வேல் புடிச்சிட்டு வந்தாருடி.
சரி.
அப்ப
இப்ப அவர் புடிச்சிருக்கிறாரு, அடுத்து நீங்க புடிச்சிருக்கிறீங்க.
எடு தொடப்பு கிட்ட எடு.
தங்கச்சி தொடர்பு கட்டல வேணாம், அருவா உள்ள முட்டை.
இருக்கட்டும். அதனால அவர் பட்டை போட்டிருந்தாரு, கழுத்துல ஒரு கொட்டை போட்டிருந்தாரு.
வேலு பட்டை கழுத்துல கொட்டை, அப்புறம் என்ன இருந்துச்சு?
ருத்ராட்ச கொட்டை போட்டிருந்தாரா? அவர் காலுக்கு கீழே பாம்பு இருந்துச்சு.
ஏய், அந்த பொம்பளை உடனே நடிக்கும். அங்க வாமா, நீ பாம்பே பார்த்து.
அனகொண்டா வச்சாலே பயப்பட மாட்டேன்.
ஏய் கனவுலடி.
கனவுலியம்மா? நான் கூட பாம்பு
நீ நிஜத்துல நினைச்சியா?
கண்டு விட்டேன், கண்டு விட்டேன், கண்டு விட்டேன், கண்டு விட்டேன், கண்டு ஓட்டேன், கண்டு ஓட்டேன், கண்டு ஓட்டேன்,
யாருடி?
நீ கண்டு
கண்டு ஓட்டேன்.
யாருன்னு சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க. பைத்தியக்காரங்க.
சர்க்கஸ்காரு, சர்க்கஸ்காரு.
சர்க்கஸ் வாய்
உன் கனவுல தாண்டி அப்படிப்பட்டவங்களா வருவாங்க. அவர் சர்க்கேஸ்காரலாம் இல்ல,
ஆமா, அவர்தான் மயிலு, வேலு, சேவலு, பாம்பு, அப்புறம் ஆடு, கோழி குஞ்சு, அந்த கயித்துல நீ ஏறி நடக்கணும்.
ஆட்டுக்கடை. நான் சொல்லவே மாட்டேன் உங்ககிட்ட.
இவட்ட சொல்லாதம்மா.
நம்மள நான் உனக்கு
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஆமா, அவர் யாரா இருக்கும் நான் சொல்லவா?
அவர் யாரு?
அவர் நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமாண்டி.
ஆத்தாடி வெக்கத்தை பாடுற வள்ளி பிள்ளைக்கு அடியே ஆத்தாடி.
அவர் நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
எனக்கு தெரியும் நீங்க முருகனை நினைச்சிருக்கீங்கன்னு. எந்த முருகன்?
எந்த முருகனா? நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமான்றி.
இல்ல, எனக்கு தெரியும் நீங்க எந்த முருகனை நினைச்சிருக்கீங்கன்னு.
டீ கடை.
நம்ம சாணா வயல்ல இருக்காருல முருகன்.
என்னது?
ஏ அந்த முறை இல்லடி.
ஏய், உனக்கு என்ன லூசா? உனக்கு அந்த முருகன் கைகாட்டில போண்டா கடை வச்சிருக்காரு, போண்டா சூப்பரா போடுவாரு.
அப்ப சாணா வயல் முருகன் இல்லையா?
ஐயோ அப்பா
நான் சொன்னா நீங்க என்ன இப்படி பேசுறீங்க?
நான் கூட வேற முருகனை நினைச்சிட்டேன்.
இல்ல, அவர் வந்து குலக்கடவுள்.
இல்ல ஒருவேளை அவன் பல்ட்டு முருகன் நினைச்சிருப்பியாம்மா?
டீ கடை தனியா அவன் பிராடு.
ஏ போடி. அவரை நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? எப்படி எல்லாம் காதலிக்கிறேன் தெரியுமா?
ரெண்டு பேரும் சகலமா.
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் கடுகர மேடல அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச உமகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய வச்சானே, 10 முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டான் தூக்கம் இல்லாம. அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு, ஏன் முந்தானே இளவ முகத்தை அட தொட்டு பார்க்க போத வந்துச்சு, கையும் காலும் தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, கையும் காலும் தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, அரடா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரைநொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே, சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. அவன் அழக பார்த்து பார்த்துதான் வைகை நதி கரைய கட்டி வச்சாங்க, அவன் தோள் அழக பார்த்த பின்னால வருஷ நாட்டு மலை சின்னதுன்னாங்க. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியும் தான் உடம்பு கருப்புடா, ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியும் தான் உடம்பு கருப்புடா, அழக தேராட்டம் அவன் நடையும் இருக்கும்டா, ஆயுள் முழுக்கடா அவன் நிழலா நடப்பேண்டா, சொல்ல வந்தா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, ஏ காடுகர மேடெல்லாம் அச்சம் இல்லாம அட குத்த வச்ச ஒம்பகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, 10 முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கடவுளை தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே.
அவ்வளவு நேரம் பாடுனீங்க, அவ்வளவு நேரம் என்னை பெத்த தாய்மார் கை தட்டுருச்சாரு. அவ்வளவுதான் தாய், வேற எதுவுமே மிச்சம் இல்ல தாய்.
நன்றி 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 நன்றி.
இது ஒண்ணுதான் தான் எங்களுக்கு மிச்சமே. இவ்வளவு நேரம் அது யாருமா காவலு கீவலுன்னு சொல்லிட்டு அப்பா என்ன சொன்னாரு?
அதனாலே காவல் பாப்பமா. என்ன என்ன சொன்ன?
ஆடி பாடி காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
அப்படி தள்ளாதிரி கீழே விழுந்துருவா.
சும்மா அம்மாட்ட என்ன பேசணும் உனக்கு கொஞ்சமா தெரியுதா?
என்னாச்சு?
அம்மா எப்படி பாடுறாங்க, எப்படி பேசுறாங்க. ஆனா அப்பா என்ன சொல்லி விட்டாரு? ஆடி பாடி காவல்ல இருக்க சொன்னார்ல.
அதான் அந்த பொம்பளையும் சொல்றா.
டேய், அதனால காவல் பாப்பமா. ஆலோலோ.
இருமா இருமா ஆளோலோ லோலோலோன்னு ரெண்டு ஆட்டம் போடுமா என்ன.